ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக்கொள்ளலாம். ஒரு சிறிய கிராமத்தில் நிவின் என்ற சிறுவன் வாழ்ந்தான். அவனுக்கு வேலையை நாளைக்குத் தள்ளுவது ஒரு பழக்கமாகி விட்டது. இன்று ஓய்வெடுக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் என்றே அவன் நினைத்துக் கொண்டிருப்பான். ஒருநாள் அவன் அம்மா நன்கு உலர வைத்த துணிகளை உள்ளே எடுத்து வைக்கச் சொன்னார். அவன் என்ன செய்தான் தெரியுமா? அம்மா, இப்போ சூரியன் காய்ச்சுது, சாயங்காலத்துல எடுத்துக்கிறேன் என்று நினைத்து விட்டான். ஆனால் அந்த மாலை மேகங்கள் சாம்பலாயிற்று. பின்னர் ஒரு பெரிய மழை வந்தது. அவனது துணிகள் எல்லாம் நனைந்துவிட்டன. அதிலிருந்து அவனுக்கு ஒரு பாடம் தெரிந்தது. அவன் அம்மா சொன்ன பழமொழி அவனுக்கு நினைவுக்கு வந்தது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், அதாவது நல்ல சந்தர்ப்பம் இருக்கும்போதே வேலை செய்துவிட வேண்டும். பின்னால் செய்வோம் என்று ஒத்திப்போட்டால் சந்தர்ப்பம் கை தவறிவிடும். அந்த நாளுக்குப் பிறகு நிவின் எப்போதும் தாமதம் செய்யாமல் தேவையான வேலைகளை நேரத்தில் செய்துவிடத் தொடங்கினான். அந்த பழமொழி அவனது வாழ்க்கையே மாற்றி வைத்தது. நமக்கும் இது பொருந்தும்தான், இல்லையா? நமக்கு கிடைக்கும் நேரத்தை சரியாக பயன்படுத்தினாலே நாமும் வெற்றியாளர்கள் ஆகலாம். நாளை செய்வோம் என்றால் நம் வாய்ப்பு மழையில் நனையும். அதனால் பிள்ளைகளே, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்கள். இது ஒரு சிறிய பழமொழி, ஆனால் வாழ்க்கையை மாற்றும் பெரிய பாடம்.